தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளத்தில் ஆள் மாறாட்டம் செய்து நிலத்தை அபகரித்த முன்னாள் அஇஅதிமுக MLA சின்னப்பனின் மகன் பிருத்திவிகுமார் போலி ஆவணங்கள் மூலம் நிலங்களை அபகரிக்கும் கும்பலை தடுக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அரசு பல்வேறு சட்டங்களை இயற்றி பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீர்வு கிடைக்கும் வகையில் செயல்பட்டு வருகிறது. ஆனாலும் பணம் பலம் படைத்தவர்கள் ஒரு சில அதிகாரிகளை கையில் வைத்துக்கொண்டு நில அபகரிப்பில் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். விளாத்திக்குளம் வட்டம் கீழ் விளாத்திக்குளத்தில் ஜவஹர் என்ற ஜவஹர்லால் நேரு வசித்து வருகிறார். இவருடைய தகப்பனார் சுப்பா ரெட்டியார். உடல்நிலை சரியில்லாத இருந்தபோது 15/10/2009 அன்று கீழ் விளாத்திக்குளம் சர்வே எண் 525/2B2, 525 3B2 நிலத்தை தகப்பனாரும் மகனும் சேர்ந்து பவர் கொடுத்ததாக விளாத்திக்குளம் ரெட்டியார் அருணாசலம் மகன் சரவணனுக்கு போலி பவர் செய்துள்ளனர். ஆனால் 15/11/2009 சுப்பையா ரெட்டியார் இறந்து விட்டார். ஆனால் சுப்பா ரெட்டியார் இந்த உலகத்தை விட்டே மறைந்து விட்டார் என்பதை அறியாத ரெட்டியார் அருணாச்சலம் தன் மகனுக்கு சுப்பா ரெட்டியார் உயிருடன் இருப்பதாக டாக்டர் ரகிலா மூலம் போலி ஆயுள் சான்றிதழை எடுத்து திரு செல்வகுமார் என்ற பத்திர பதிவாளர் உதவியுடன் சிவஞானபுரம் கிராமத்தில் வசிக்கும் பெருமாள் மகன் ராஜாமணிக்கு கிரயம் செய்துள்ளனர். 12 ஆண்டுகளுக்கு பிறகு 18/8/2022 அன்று அதிமுக முன்னாள் MLA Chinnappan மகன் பிருத்திவிகுமாருக்கு போலி ஆவணம் மூலம் கிரயம் செய்து கொடுத்துள்ளனர். ஜவஹர்லால் நேரு மனைவி இடத்திற்கு வில்லங்கம் சான்று பார்த்தபோது முன்னாள் MLA சின்னப்பனின் மகன் பிருத்திவிகுமாருக்கு கிரயம் செய்து கொடுத்துள்ளது அறிந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து 30/7/2024 அன்று தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு ஒன்று கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் தன்னை மட்டும் விசாரித்துவிட்டு உங்கள் கணவர் வெளியூரிலிருந்து வந்த பிறகு விசாரணை வைத்துக் கொள்ளலாம் என்று அனுப்பி வைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதுவரை மோசடி செய்தவர்களை விசாரிக்கவில்லை காவல்துறை என்ற குற்றச்சாட்டும் கூறப்படுகிறது. தற்போது ஜவஹர்லால் நேரு வெளியூரிலிருந்து வந்துள்ளார். விசாரணை செய்து என் இடத்தை மீட்டு தர வேண்டும் என்று 11/8/2025 அன்று மீண்டும் புகார் மனு அளித்துள்ளார். ஏழை எளிய மக்களின் நிலங்களை அபகரித்து கொள்ளும் அரசியல்வாதிகள் மீது ஏன் காவல்துறை கண்டுகொள்வதில்லை என்றும் அவர்கள் மீது பாராபட்சம் காட்டுவது என்றும் ஏன் என்று சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்த வண்ணம் உள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பெயர் வையம்மா, கீழ விளாத்திகுளம். இது கீழ விளாத்திகுளத்தில் வந்து சர்வே எண் வந்து 525 2B2வில் 2 ஏக்கரும் 48 சென்டும். அதை வந்து சரவணங்கிற பேருக்கு பவராக போட்டு ரெண்டாவது ராஜாமணிங்கிறவருக்கு கிரையம் முடிச்சிருக்காங்க. எக்ஸ்எம்எல்ஏ மகன் சின்ன பிருத்திவிகுமாருக்கும் கிரையம் போட்டிருக்காங்க. இதை வந்து நான் பார்த்து தாலுகா ஆஃபீஸ்லேயும் தடங்கல் மனு கொடுத்து பத்திர ஆஃபீஸ்லேயும் தடங்கல் மனு கொடுத்து அவங்க இருந்து எந்த பதிலும் எனக்கு கிடைக்கல. ரெண்டாவது நாங்கள் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போவும் இங்கேயே வந்து எனக்கு எந்த பதிலும் கிடைக்கல. எக்ஸ்எம்எல்ஏ சின்னப்பன் மகன் பிருத்திவிகுமாருங்கிறனால எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. இது ஆள் மாறாட்டம் பண்ணி இது நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. எக்ஸ்எம்எல்ஏ சின்னப்பன் மகன் பிருத்திவிகுமார் அவங்களால எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. நானும் எஸ்பி ஆஃபீஸில் கடந்த ஒரு வருஷமாக கொடுத்து மனு கொடுத்துருக்கேன். அதில் வந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு இதுக்கு வந்து ஏதாவது ஒரு நியாயம் கிடைக்கணும்.
AGNI KATHIR செய்திகளுக்காக சிறப்பு புலனாய்வு குழு.